NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் 2025 24 பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நல்ல செயல்பாடுகள், முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கலைங்கிற வருத்தம், முயற்சி எடுக்கவே முடியுங்கிற வருத்தம் எல்லாருக்குமே அதிகமான தாக்கங்களை கொடுத்த வருடமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த 2025 என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குமா, நான் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து இந்த 2025 வந்து நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னாடி உலகியல் ரீதியாக மற்றும் இந்த 2025 நவகிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்களில் நம்மளுடைய நவகிரகங்கள் எந்த ராசியை விட்டு எந்த ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகங்கள், அதாவது 7 கிரகங்களாகவும் மற்ற 2 கிரகங்கள் ராகுகேது பகவான் இருவரும் நிழல் கிரகங்களாக கருதுகிறோம். ஸோ அப்போ இந்த 9 கிரகங்கள் ஒவ்வொரு ராசியை விட்டு ஒவ்வொரு ராசியை கடந்து ஒவ்வொரு வருடங்களும் மாற்றங்களை ஏற்படுத்துது. இதில் ராஜகிரகமாகிய குரு பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆக்குவார். அவர் வந்து இயற்கை சுபகிரகம். சனி பகவான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற ரொம்ப ஸ்லோவாக போவார். அதாவது 9 கிரகங்களில் ரொம்ப ரொம்ப பையாக நடந்து போகிறது அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். அதனால தான் சனி பகவானை மந்தக்காரகன் என்று கூட நம்ம அழைப்போம். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். எப்பவுமே வந்து மின்னோக்கி நகர பழக்கம் கிடையாது. மற்ற கிரகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மின்னோக்கி நகருவாங்க. ஆனால் நம்ம ராகுகேது பகவான் மட்டும் பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், இந்த 3 கிரகங்கள் நம்மளுடைய ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பாங்க. இது எப்பயாச்சும் என்ன பண்ணுவாங்கன்னா 3 கிரகங்களும் ஒன்று போல் ஒரு பயிற்சி நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த பயிற்சி காலங்கள் நடைபெறும். அந்த பயிற்சி காலம் இந்த 2025 யாருமே எதிர்பார்க்காத செயல்பாடுகள் இந்த 3 கிரகங்களும் அடுத்தடுத்து அதாவது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2025 மார்ச் எண்ட் ஆஃப் பாயிண்டில் என்ன பண்ணுறாரு, கும்பத்தில் இருக்க சனி பகவான் மீன ராசிக்குள்ள நுழையிறார். அவர் ட்ராவல் பண்ண அடுத்த செகண்ட் யார் போகிறான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் மே மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து நம்மளுடைய மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி உள்ள நுழையிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு 4 நாள் கேப்லேயே மே மாதத்தில் 18ஆம் தேதியே ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி நகர்கிறார்கள். அதாவது ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு நகர்றாங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் என்பதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலில் உலகியல் ரீதியாக என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மிகப்பெரிய ஒரு 2-3 நாடுகளுக்கிடையே சில போராட்டமான சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் 2 வரையுமே சில நாடுகளுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அது கொஞ்சம் அதிவேகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. நீயா நானா போட்டி போட்டு மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். எல்லா இடங்களிலுமே பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். நம்மளுடைய இந்தியாவில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம கண் கூட பார்க்க முடியும். கடல்களில் சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் சீற்றத்தால் சில பகுதிகள் பாதிப்படைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போ உலகியல் ரீதியாக இந்தந்த மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் 12 ராசி நேயர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான இந்த 2025 என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது, என்ன முன்னேற்றத்தை கொடுக்க போகுது என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு 2025 ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன? இந்த 2025 நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்குமா? இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? நினச்ச விஷயங்களை நடத்த முடியாதா? இந்த கேள்வியெலாம் மனசுக்குள்ளே உதயமாகிட்டே இருக்கும் உங்களுக்கு. 2024 உங்களுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். நீங்கள் எந்த விஷயத்துக்கு தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயம்னாலும் சரி, ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அதில் ஒரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் படாத பாடுபட்டிருப்பாங்க. அப்படியே ஒரு சிக்கல்கள், அப்படியே அந்த தொழிலை விட்டுட்டு போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில சூழ்நிலைகளில் லாக் ஆகிருப்பீங்க. ஸோ இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை வழிநிறுத்தி முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு வருடமாக உறுதியாக இருக்கும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் மேலேயும் மேக்சிமம் ஒரு பிடித்தம் வைக்கிறது கஷ்டம். ஆனால் பிடித்தம் வச்சுட்டா தனக்கு 1000 பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தாலும் கூட இருக்கவனுக்கு ஒரு பிரச்சனைனா, ஏய் அவன் பிரச்சனை முடிச்சு விடுவியா, அவனுக்காக நம்ம செய்ய மாட்டோமா, நம்ம கூட இருந்தவையா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டாலாக மொதல் வார்த்தையை சொல்கிறது நம்ம ரிஷபராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதனால தான் நண்பர்கள் அவர்களை சில நேரங்களில் சில விஷயங்களில் பிரச்சனைன்னு சொன்னால் முதலாக நம்ம ரிஷபராசிக்காரங்களை கூட்டுருவாங்க. ஒரு மனிதனுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னேறணும்னா ரிஷபராசிக்காரங்க கூட இருக்கணும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன். இப்போ வெற்றி பெற்ற நபர்கள், அதே போல் ஒவ்வொரு விஷயங்களையும் நகர்ந்து சென்ற நபர்கள் கூட நம்ம ரிஷபராசிக்காரங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பயணிக்க பயணிக்க மற்ற ராசிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொருளாதார விஷயங்களையும் சரி, அதாவது அடுத்த கட்ட நகர்வுக்குரிய விஷயங்களையும் சரி, கட்டாயமாக கொஞ்சம் ஈஸியாக முன்னேறுவாங்க. அதுலேயும் நம்ம ரிஷபராசிக்காரங்க எங்கே வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. விசுவாசத்துக்கு ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாந்தா நம்ம ரிஷபராசிக்காரங்களை கொடுக்கலாம். தான் வேலை பார்க்குற இடத்துல தன்னுடைய இடமாக பாவித்து கொண்டு அந்த வேலையை முழு மூச்சாக செய்கிறதுல நீங்கள் ஆற்றல் கொண்டவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயல்பான புன்னகை முகத்துடன் செயல்படக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான வருடமாக இருக்க போகுது. இந்த மூன்று கிரகங்களும் பெயர்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி நீங்கள் பயணிக்கலாம் என்று உறுதியாக சொல்ல முடியும். அப்படி என்ன மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க வேலைக்கு ரிஷபராசியில் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 2.5 வருடம் வச்சுக்கோங்களேன், 2.5 வருடம் 2.75 வருடமாக நானும் பாயிண்ட் ஆஃப் எண்டு மார்க்கில் போயிடுது, கடைசி நேரத்தில் மிஸ் ஆயிடுது, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், எல்லா எக்ஸாமும் எழுதுகிறேன், ஆனால் எனக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்கி, ஆனால் நான் உடலை விடாமுயற்சியாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக இந்த 2025 வருகின்ற எக்ஸாம் எதுனாலும் தன்னம்பிக்கையோடு எழுதுங்க. இந்த வட்டம் உங்களுக்கு அரசாங்க வேலை கட்டாயமாக கிடைக்கும். உறுதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பில் கிரக நிலைகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா சொல்லணும்னா ஒரு 7 மாதமாக ரிஷபராசியில் காதல் பண்ணியிருக்கவங்களாம் கொஞ்சம் தடுமாறுறாங்க. என் காதலை என்னை விட்டு போயிட்டான், என்னுடைய காதலி என்னை விட்டு போயிட்டா, நாங்கள் ரொம்ப மன அழுத்தத்திலே இருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரம் சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு தாக்கம். ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஒரு கிட்டத்தட்ட போன 2024 மேலேருந்து இப்போ வரையும் கிட்டத்தட்ட நவம்பர் 2 வரையுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆஃப் மைண்ட்லேயே ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு செயல்படுத்திய நபர்கள் எல்லாமே புரியாத புதிர்க்குள்ளே மாட்டிட்ட மாதிரி இவங்களை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அன்புக்காக நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டங்களில் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு மன அழுத்தத்தோடையே ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அதுவும் நம்ம ரிஷபராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா போக வேண்டிய இடத்த நோக்கி பயணிக்காமல் போய்கிட்டே இருக்கும்போது சம்டைம் எங்கே போகிறோம், நம்ம எங்கே தான் போய்க்கிருக்கோம் அப்படிங்கிற தாக்கம்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். நம்ம போக வேண்டிய இடமே எதுதான் தெரியலையே, மறந்துட்டோம், போக வேண்டிய இடத்தையே மறந்து வேறு இடத்துக்கு கூட போயிருப்பீங்க. அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு கிரக அமைப்பில் சில தாக்கங்கள் இருந்திருக்கும். அந்த நிலை உறுதியாக மாறப்போகுது. உங்களுடைய இலக்கை நோக்கி சரியான முறையில் நீங்கள் பயணிப்பீங்க. எந்த இடத்துக்கு போகணுன்னு வச்சிங்களோ அந்த இடத்த கரெக்டாக போய் பார்ப்பீங்க. அந்த இடத்துல ப்ராப்பராக உங்களுடைய ஒர்க்கை முடிப்பீங்க. ஸோ அதன் மூலமாக நன்மை பெறுவீங்க. அதேபோல் காதலில் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி உங்களுடைய காதலன் அல்லது உங்கள் காதலி உங்களை புரிஞ்சு கொண்டு உங்கள் மேலே அதிகமான அன்பு செலுத்துவாங்க. நான் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டேன், அவங்களே சொல்லுவாங்க வந்து நான் உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டேன், ஸோ என் மேலே தான் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, உங்கள் காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. காதல் கைகூடுன்னு சொல்கிறீங்க, அப்போ காதல் கல்யாணம் கண்டிப்பாக முடிஞ்சிருமா? காதல் கல்யாணம் முடிஞ்சால் என் லைஃப் நல்லா இருக்குமா?
அந்த லைஃப் ட்ராவல் கரெக்டாக கொண்டு போயிருமா, காதல்லே லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணிடுவேனா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிங்கன்னா கட்டாயமாக அதுக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகமைப்பு வலுவாக இருக்கணும். அப்போ சுய ஜாதகத்தில் கிரகமைப்பு வலிமையாக இருந்துச்சுன்னா அந்த காதல் கைகூடுங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இது பொதுவான பலன்கள், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் விலகி உங்களுக்கு ஏற்ற ஒரு மணமகன் அல்லது மணமகனை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய துணையை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை. அதாவது கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி தானே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் பெறுவதற்கான அதிகமான வாய்ப்பு உண்டு. அதுவும் காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள தாக்கம் குறையும். உங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனால் பொருளாதாரம் நிறையா வருதுங்கிறக்காண்டி நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் செலவு செஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் சிக்கனமாக இந்த வட்டம் வர பணத்தை வந்து சேமித்து வச்சிங்கன்னா அடுத்து வரப்போகிற கிரகமைப்புகள்லாம் அதை வந்து தேவைக்கான விஷயங்களுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களில் மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்குவீங்க, சூப்பரான மார்க் வாங்குவீங்க. எந்த போட்டியாக இருந்தாலும் கலந்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய போட்டி ஒவ்வொரு போட்டியும் நீங்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ள தான் உங்களுடைய திறமையை நீங்கள் ஒவ்வொரு படியாக எடுத்து கொண்டு போக முடியும். ஸோ இந்த வட்டம் வருகின்ற 2025 உங்கள் ஸ்கூல்லனாலும் சரி, உங்கள் தெருவில் அல்லது உங்களுடைய ஊரில் நடக்கிற எந்த போட்டினாலும் தைரியமாக ரிஷபராசிக்காரங்க பேர் கொடுக்கலாம். பேர் கொடுத்து தன்னம்பிக்கையோடு போய் கலந்துக்கோங்க. உறுதியாக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் மட்டும் ரிஷபராசிக்காரங்க வேலை செய்கிற இடங்களில் மட்டும் வேலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா பட்டுன்னு கோவப்பட்டுற வேண்டாம். பொறுமையாக யோசித்து நிதானமாக அதற்கான அடுத்த கட்ட செயல்பாடை செய்யுங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடன் இருப்பவர்களே சில சில சிக்கல்களை உண்டு பண்ணுவாங்க. ஸோ அப்போ உங்களை விட வயது குறைந்தவர்களிடம், நீங்கள் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த கவனமான விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக பின்பற்றிட்டால் இந்த 2025 உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொற்காலமாக இருக்கும். வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி தருகின்ற 2025 புன்னகையுடன் நீங்கள் வரவேற்க முடியும். மேலும் நமது ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் சென்று தாயாரை வழிபாடு செய்வது மூலம், தாயாரையும் பெருமாளையும் ஒன்றாக நீங்கள் வழிபாடு செய்வது மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும் இந்த 2025.
உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல பெருமாளை வேண்டிக் கொண்டு நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பொது பலன்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு 30% கை கொடுக்கும். மீதி உங்களுடைய கேள்வி, உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள், உங்களுடைய மனசில் உள்ள தேவைகள், கவலைகள் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். வீடியோ பார்த்தேன், அது நடக்கலை, இது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்குறதை விட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து என்ன வழிமுறைகள் என்று கண்டுபிடிப்பது சரியான புத்திசாலித்தனம், ஒரு நல்ல செயல்பாடுகள். ஸோ உங்களுடைய முழு விவரங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகள், அதாவது கடந்த காலத்தில் என்னென்ன நடந்துச்சு, எதிர்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது, உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என நீங்கள் ஆசைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதக ரீதியான முழு விவரங்கள் உங்களுக்கு தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக பிரசன்ன அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். அதே போல் நேயர்களே, நம்ம ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. ஸோ நீங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் சேர்ந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. ஆன்லைன் மூலமாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் எடுத்துக்கிருக்கோம். ஸோ கிளாஸோட டோட்டல் செயல்பாடுகள், அதுக்குரிய தொகை எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். ஃபோன் எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். ஜாதகம் பார்த்துக்கிருப்போம் ஆன்லைனில் அல்லது நேரடியாக பார்த்துக்கிருப்போம். ஸோ அதனால் ஃபோன் எடுக்காமல் இருக்கலாம். முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுட்டு கால் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பான ஆதரவையும் உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி.